பழனியில் வ.உ. சிதம்பரனாரை பற்றி அவதூறு பேசியதாக ஆ.ராசாவை கண்டித்து வேளாளர், வெள்ளாளர் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் வேளாளர், வெள்ளாளர் கூட்டமைப்பு சார்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாராளுமன்ற உறுப்பினரான ஆ.ராசா கூட்டம் ஒன்றிய செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார் குறித்து கருத்து வெளியிட்டார். இது வேளாளர் சமுதாயத்திடையே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆ.ராசா தேச விடுதலைக்காக பாடுபட்ட தியாகி சிதம்பரனார் பற்றி பேசியது தவறு என்று தெரிவித்து ஆங்காங்கே கூட்டங்கள் நடைபெற்றது. பழனி அடிவாரம்பாளையம் தனியார் மண்டபத்தில் பழனி நகர ஒன்றிய வேளாளர், வெள்ளாளர் அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு என்ற பெயரில் 13 சங்கங்களின் நிர்வாகிகள் ஒன்றிணைந்து ஆலோசனைக் கூட்டம் நடத்தினர். கூட்டத்தில் வ.உ.சி. சிதம்பரனார் குறித்து அவதூறு பேசிய ராசாவை கண்டித்து விரைவில் பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் பழனி வ.உ.சி. பேருந்து நிலையம் அருகே சிதம்பரனாரின் முழு உருவசிலை அமைக்க வேண்டும் என்றும் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அது மட்டுமின்றி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் ஆ.ராசா போட்டியிடும் தொகுதி எதுவாக இருந்தாலும் அங்கு வேளாளர், வெள்ளாளர் சமுதாய மக்கள் அவரை தோல்வி அடைய செய்ய வேண்டும் எனவும் ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் சரவண பொய்கை கந்தவிலாஸ் பாஸ்கரன், RVS Mahal Anandan, அரிசி ஆலை சுப்பிரமணியன், ஆடலூர் ராமமூர்த்தி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.